திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1251. காமக் கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு. காமக் கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு. விளக்கம்: நாணம் என்னும் தாழ்ப்பாள் பொருந்திய நிறை என்று சொல்லப்படும் கதவை காமம் ஆகிய கோடாலி உடைத்து விடுகிறதே. அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1252. காமம் எனவொன்றோ கண்ணின்றின் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். காமம் எனவொன்றோ கண்ணின்றின் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். விளக்கம்: காமம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்று கண்ணோட்டம் இல்லாதது. அது என் நெஞ்சத்தை நள்ளிரவில் ஏவல் கொண்டு ஆள்கிறது. அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1253. மறைபேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல் போல் தோன்றிவிடும். மறைபேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல் போல் தோன்றிவிடும். விளக்கம்: யான் காமத்தை என்னுள்ளே மறைக்க முயல்வேன். ஆனால் அதுவே என் குறிப்பின்படி நிற்காமல் தும்மல் போல் தானே வெளிப்பட்டு விடுகிறது. அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1254. நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்று படும். நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்று படும். விளக்கம்: யான் இதுவரையில் நிறையோடிருப்பதாக எண்ணிக கொண்டிருந்தேன். ஆனால் என் காமம் என்னுள் மறைந்திருத்தலை கடந்து மன்றத்தில் வெளிப்படுகின்றது. அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1255. செற்றார்பின் செல்லா பெருந்தகைமை காம நோய் உற்றார் அறிவதொன்று அன்று. செற்றார்பின் செல்லா பெருந்தகைமை காம நோய் உற்றார் அறிவதொன்று அன்று. விளக்கம்: தம்மை வெறுத்து நீங்கியவரின் பின் செல்லாமல் மானத்தோடு நிற்கும் பெருந்தகைமை காமநோய் உற்றவர் அறியும் தன்மையது அனறு. அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1256. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றின்னை உற்ற துயர். செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றின்னை உற்ற துயர். விளக்கம்: வெறுத்து நீங்கிய காதலரின் பின் செல்ல விரும்பிய நிலையில் இருப்பதால் என்னை அடைந்த இந்த காமநோய் எத்தன்மையானது. அந்த.
அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1257. நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெட்ப செயின். நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெட்ப செயின். விளக்கம்: நாம் விரும்பிய காதலர் காமத்தால் நமக்கு விருப்பமானவற்றைச் செய்வாரானால் நாணம் என்று சொல்லப்படும் ஒரு பண்பையும் அறியாமல் இருப்போம். அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1258. பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. விளக்கம்: நம்முடைய பெண்மையாகிய அரணை அழிக்கும் படையாக இருப்பது பல மாயங்களில் வல்ல கள்வனான காதலருடைய பணிவுடைய மொழி அன்றோ. அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1259. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு. விளக்கம்: ஊடுவேன் என்று எண்ணிக் கொண்டு சென்றேன், ஆனால் என் நெஞ்சம் என்னை விட்டு அவரோடு கூடுவதைக் கண்டு தழுவினேன். அதிகாரம் 126 நிறையழிதல். குறள் எண் 1260. நிணந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டு உணர்ந்தோடி நிற்பேம் எனல். நிணந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டு உணர்ந்தோடி நிற்பேம் எனல். விளக்கம்: கொழுப்பை தீயில் இட்டால் போன்ற உருகும் நெஞ்சுடைய என்னை போன்றவர்க்கு இசைந்து ஊடி நிற்போம் என்று ஊடும் தன்மை உண்டு. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.